ஊராட்சி செயலாளர் சங்கம் ஊராட்சி செயலர் ஒற்றுமை ஊராட்சி செயலர் ஒற்றுமை ஊராட்சி செயலர் ஒற்றுமை தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு I'm मंदिर मंदर No. Mm -hmm. ஊராட்சிகளில் பணிபுரிகின்ற ஊராட்சி செயலாளர்களின் ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி தன்மையிலே நாங்கள் இதே நாள் போராட்ட கரத்தில் இருக்கின்றோம் எங்களுடைய ஊழிய கோரிக்கை என்பது அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள் மற்றும் ஆணையரகத்தால் ஈடுக்கொள்ளப்பட்டு இன்று கோரிக்கை கோட்டையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது தமிழகத்திலே கிராம ஊராட்சியில் பணிபுரிகின்ற எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர நாங்கள் தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இங்கு கைது மகளிர் மற்றும் அனைத்து ஊராட்சி செயலாளர்களும் நாங்கள் போராட்ட களத்தில் இருக்கின்றோம் இந்த ஓய்வூதிய கோரிக்கை என்பது ஊராட்சி செயலாளர்களின் வாழ்வாதார கோரிக்கை நாங்கள் கிராம ஊராட்சிகளில் பணிபுரிந்து முப்பது ஆண்டுகள் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்த பின்பு வீட்டுக்கு செல்லும் பொழுது அரசு எங்களுக்கு வழங்குகின்ற ஓய்வூதியம் எனப்படுவது இரண்டாயிரம் மட்டுமே அதை தற்போது மூன்றாயிரத்து நானூடாக பதவி இருக்கிறார்கள் நாங்கள் கேட்பது பதினைந்து சலாயிரம் ஐம்பது நானூறு என்ற ஊதிய இருக்கின்ற படியுற இளைஞர்களான அந்த பணியிடத்திற்கு வழங்கப்படுகின்ற ஊழியம் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் நியாயமான கோரிக்கை அது தமிழக அரசு ஏற்றுக்கொண்டுள்ளது எனவே முதல்வர் அவர்கள் எங்களுடைய ஓய்வூதிய கோரிக்கை தனிமையோடு பரிசீலித்து அந்த அரசாணையை வெளியிட்டீர்களானால் நாங்கள் கோரிக்கை முதல்வருக்கு நன்றி சொல்ல தயாராக இருக்கின்றோம் இன்றைக்கு மகளிர் ஊராட்சி செயலாளர்கள் இருபத்தி நாளாக குடும்பம் பிள்ளைக்குட்டிகளை விட்டு இங்கு நடுத்தருவில் போராடி கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய திருமங்களை தமிழக அரசு தனியோடு பழுசி வேண்டும் இங்கே குழந்தை குட்டிகளோடு குடும்பத்தோடு நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் இதனை மாண்பு முதல்வரைய கவனத்துக்கு கொண்டு சென்று எங்களுடைய கோரிக்கையை நியாயமான கோரிக்கையை ஒற்றை கோரிக்கையான ஓய்வூதிய கோரிக்கையை தமிழக முதல்வர் அவர்கள் நிறைவேற்று தருமாறு கொள்கின்றோம் ஒருவேளை இந்த கோரிக்கை நிறைவேற்றாத பட்சத்தில் நாங்கள் நிச்சயமாக போராட்டத்தில் தொடருவோம் அதே வேளையில் மாண்பு முதல்வர் அவர்கள் செய்து தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு காத்துக் கொண்டிருக்கின்றோம் முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று இந்த ஓய்வூதிய அரசாணையை பெற்றுதான் நாங்கள் வீடு திரும்பம் வேணா உறுதியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் திரும்ப விவசாயம் மாநில பொருளாளர் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் விவசாயம்